வணக்கம், நான் ஆப்ஷன் ட்ரேடர் ஜெயராம் பேசுகிறேன். ஏற்கனவே புட் ஆப்ஷன் ரைட்டிங் பார்த்தோம். இப்போ CALL OPTION WRITING பார்க்க போகிறோம். CALL OPTION ரைட்டிங்க்கு நமக்கு வந்து விலை குறையணும். விலை குறைஞ்சாதான் ஆப்ஷனில் கால் ஆப்ஷனில் விலை குறையும். அதனால் ஃப்யூச்சரில் விலை குறைஞ்சின்னா கால் ஆப்ஷனில் விலை குறையும். கால் ஆப்ஷனில் விலை குறையும் போது ரைட் பண்ணலாம். ரைட்னா செல் பண்ணுறது தான். அதுக்கு வந்து ஆப்ஷன் ரைட்டிங்னாலே பொதுவாக ஃப்யூச்சரில் அவுட்ரு என்ட்ரி கிடைக்கணும். ஸ்ட்ராங்கான என்ட்ரி கிடச்சின்னா மூமெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். கவுண்டர் என்ட்ரியும் எடுக்கலாம். ஃபேவரபுளானது வந்து ஆப்ஷனில் அவுட்ரு என்ட்ரி ரைட்டிங்க்கு தரும். ஏன்னா அவுட்ரு என்ட்ரியில் தான் வந்து வால்டாலிட்டி அதிகமாக இருக்கும் ஆப்ஷனில். அந்த வால்டாலிட்டியை யூஸ் பண்ணி ரைட்டிங்கில் என்ட்ரி ஆகிட்டோம்னாக்கா அது ஈஸியாக டார்கெட்டுக்கு வந்து சேரும். அதனால் CALL OPTION ரைட்டிங்க்கு ஃப்யூச்சரில் விலை இறங்கிக்கிட்டு இருக்கணும். இறங்கிக்கிட்டு இருக்கணும்னா ஃப்யூச்சரில் செல் வரணும். சிஸ்டம் வந்து செல் காமிக்கணும். அதுவும் அவுட்ரு செல்லாக காமிச்சிங்கன்னா நல்லது. அவுட்ரு செல்லுனா டபுள் டாப் என்ட்ரிக்கு தான் அவுட்ரு செல் வரும், மேக்ஸிமம் ஃபேவரபுளாக வரும். பொதுவாக அவுட்ரு என்ட்ரி செல்லுனாலே டபுள் டாப் செகண்ட் என்ட்ரி தான் கரெக்டான என்ட்ரி. அதில் நமக்கு ஃபியூச்சர் விண்டோ, இப்போ நம்ம யாருக்கு பார்க்குறது ஃபியூச்சர் விண்டோ. அதில் ஃபஸ்ட் ஹாஃப் வர்றதுக்கு வந்த பிறகு கவுண்ட்ரு வருது. கவுண்ட்ருன்றது இந்த இங்கேருந்து அவுட்ரு என்ட்ரி, இது வந்து சின்ன ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய என்ட்ரி தான். நம்ம இருந்தாலும் ரைட்டிங்காக போகிறதால வெளியிலேருந்து தான் வரணும். அதனால் செகண்ட் ஹாஃப் ஃபார்மேஷனுக்கு பிறகு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபார்மேஷனை வெரிஃபை பண்ணி பார்க்குறோம். ஃபஸ்ட் ஹாப்பையும் செகண்ட் ஹாப்பையும் கம்பேர் பண்ணும்போது இது செகண்ட் ஹாஃப் தான் கன்ஃபார்ம் பண்ணுறது, இண்டிகேட்டர் தான் கன்ஃபார்ம் பண்ணும். அதில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஹையாகவும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஆவரேஜ் வந்து லோவாகவும் இருந்து டைவர்ஜன் ஃபார்ம் பண்ணி காமிக்குது. அதாவது இந்த ஃபஸ்ட்டு டாப்பை விட செகண்ட் டாப்பு ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, அதனால் டவுன் ரெண்டு கன்ஃபார்மு அப்படின்னு இண்டிகேட்டரு மென்ஷன் பண்ணுது. அப்போ டபுள் டாப் என்ட்ரியில் நம்ம கவுண்டர்லேருந்து இந்த கவுண்டருக்கு வந்துட்டோம். அடுத்து இந்த பாரை செலக்ட் பண்ணிட்டோம். அதாவது ஸ்கொயர் 2 அப்படின்னு வந்ததுன்னா செல் என்ட்ரின்னு அர்த்தம். அந்த செல் என்ட்ரி ஃபார்ம் ஆயிடுச்சு, இந்த பாரில் ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து ஏற்கனவே புட் ஆப்ஷனுக்கு பார்த்த மாதிரி கால் ஆப்ஷனில் நம்ம என்ட்ரி ஆக வேண்டிய ரேஞ்சு வந்து கிட்டத்தட்ட 29,000.
29,000லேருந்து நம்ம எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை செலக்ட் பண்ணணுன்றதுக்கு ஆப்ஷன் விண்டோவில் போய் செலக்ட் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து ஜஸ்ட் ஆவரேஜ் லைனுக்கு நேரில் இருக்கிறதா எடுக்கணும். 29,000க்கு அடுத்த நெக்ஸ்ட்டு லோயர் ஸ்ட்ரைக் வந்து நமக்கு 28,500, 500 500 பாயிண்டாக தான் தள்ளி எடுக்கணும் ஸ்ட்ரைக் மட்டும். அப்படியே 28,500 நோக்கி வரோம். அடுத்தது ஆப்ஷன் விண்டோவில் கால் ஆப்ஷனில் நம்ம எடுக்க வேண்டிய ஸ்ட்ரைக்கு வந்து 28,500. இப்போ ப்ரைஸ் ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 29,000, 500 பாயிண்ட்டு லோவில் தான். அதாவது எந்த ட்ரேட் எடுக்கிறோமோ அதுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஸ்ட்ரைக் எடுக்கணுன்றது ரூல். ஏன்னா கொஞ்சம் வால்டாலிட்டி நல்லாயிருக்கும் ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும். அதனால் இங்கேருந்து விலை இறங்கி கீழே வரப்போகுது. இந்த கீழ் விலையில் வந்து 28,000ல் எடுக்க போகிறோம் ரைட்டிங்குன்னும் போது. அங்கே வந்து 29,000 ஓடிக்கிட்டுருக்கு. இப்போ விலை 29,000 ஓடிக்கிட்டுருக்கு. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 28,500 எடுக்க போகிறோம். இப்போ ஆப்ஷன் விண்டோவுக்கு போக போகிறோம். இப்போ ஆப்ஷன் விண்டோ இது வந்து சிஇ விண்டோ, அதாவது CALL OPTION விண்டோ, இது புட் ஆப்ஷன் விண்டோ. இப்போ நம்ம அங்கே பார்த்தது ஃபஸ்ட்டு டாப்பு இதுதான், செகண்ட் டாப்பு இது. இங்கே இண்டிகேட்டர்லாம் அதிகமாக எதுவும் இருக்காது. அங்கே கெஸ் பண்ணதோடு நம்ம இந்த இடத்துக்கு வரைக்கும் வந்துட்டோம். இங்கே தான் வந்து காமிக்குது உங்களுக்கு. ஃபியூச்சர் விண்டோவில் செல்லுன்னு காமிக்கிற இடம் இதுதான், அவுட்ரு என்ட்ரின்னு. இந்த அவுட்ரு என்ட்ரியை நம்ம எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிறோம். இது அதுக்குள்ளாலேயே நம்ம 28,500க்கு இங்கே போட்டு வச்சாச்சு ஸ்ட்ரைக் ப்ரைஸை. 28,500 ஸ்ட்ரைக் ப்ரைஸ். இந்த பாரில் விலை ஓடிக்கிட்டு இருந்தது வந்து 28,935, கிட்டத்தட்ட 29,000. நம்ம 500 பாயிண்ட் தள்ளி 28,500ல் ஸ்ட்ரைக்கை செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ செகண்ட் டாப் கண்டுபிடிச்சிட்டோம். செகண்ட் டாப்புக்கிட்ட என்ட்ரி போகிறதுனா ஒரு ஒரு பாருங்க கீழே தான் போடணும் என்ட்ரின்றது. இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் டாப்பு இந்த இடம் வந்தாச்சு. பாரை செலக்ட் பண்ணும்போது கரெக்டாக வருது. ஏன்னா ஸ்டாப் லாஸுக்கு உள்ளே இருக்குது. இந்த ஸ்டாப் லாஸ் கால்குலேஷன்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸ்டாப் லாஸ் வந்து இந்த பிரீமியத்துக்கு 10% ஸ்டாப் லாஸ் டிஸ்டன்ஸு அப்படின்போது 874க்கு 87 ரூபா 40 காசுன்றது ஸ்டாப் லாஸோட டிஸ்டன்ஸு. இந்த ஸ்டாப் லாஸ் அமௌண்ட்டால் ரிஸ்க் அமௌண்ட்டை டிவைட் பண்ணோம்னா ஒரே ஒரு லாட்டு தான் தேருது. அப்போ 2,185 ரூபாயிலே தான் முடிக்க முடியுது. இன்னும் ஒரு லாட் போட்டோம்னா 4,000க்கு போயிடும். அதனால் 3,000க்குள்ளே, அதாவது ரிஸ்க் அமௌண்ட்டுக்குள்ளேயே ட்ரேடை எடுக்கணுன்றதுக்காக ஒரே லாட்டு தான் இதுக்கு எடுக்க முடியும்னு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதுலேயே என்ட்ரி ஆகிடும். ஆனாலும் பரவாயில்ல, ஸ்டாப் லாஸ் அடிக்காத அளவுக்கு தான் நிற்கிது. இப்போ இதில் அடுத்து கவனிக்க வேண்டியது வேறு எதுவுமே இல்லை. சியில் விலை இறங்குச்சுன்னா, அதாவது ஃபியூச்சரில் விலை இறங்குச்சுன்னா சியிலையும் விலை இறங்கும். சியில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே ரைட் பண்ணணும். ரைட்னா செல் பண்ணலாம். செல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டிஸ்டன்ஸ்லாம் டேலி ஆகி தான் வருது. ஒரே ஸ்விங்லேயே வந்துவிடுது உங்களுக்கு, டபுள் டார்கெட் வந்துவிடுது. ஒரே ஸ்விங்கில் டபுள் வந்துவிடுது. அடுத்தது கவுண்டர் போகுது. திருப்பி இந்த என்ட்ரியும் நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர் விண்டோவில் செல் என்ட்ரின்னு காமிக்கும், கவுண்டர் செல் என்ட்ரின்னு காமிக்கும். இப்போ இதில் தூக்கி போட்டால் கூட இதுலேயும் கவுண்டருக்கு முன்னாடியே இப்படி கவுண்டர் வருதுன்னா ஒன் பை ஒன்னாக தான் மேலே ஏறி போகணும். இப்படி போகும்போது இந்த பாருக்குள்ளேயே இந்த பார் இருக்கிறதால இதெல்லாம் என்ட்ரி எடுக்க முடியாது. எக்ஸாக்டாக கொண்டு போய் அங்கே தான் விடும். இங்கே போனால் தான் இந்த என்ட்ரியே எடுத்துக்கணும். மற்ற இடம் இங்கெல்லாம் என்ட்ரி ஆனால் கூட எடுக்க மாட்டோம். இங்கே போனால் தான் என்ட்ரி எடுப்போம். ஏன்னா இந்த பாருக்குள்ளே தான், அதாவது ஸ்டாப் லாஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் இந்த பாரோட லென்த் அமையணும். இப்போ எக்ஸாக்டாக அமைஞ்சு போச்சு. இதுவும் டபுள் டார்கெட்டு கொடுத்து போச்சு. இங்கே ஒரு டபுள் டார்கெட்டு, இங்கே ஒரு டபுள் டார்கெட்டு, இது 2 2 4. இந்த இடம் வரும்போது உங்களுக்கு விலை குறையுது. இந்த என்ட்ரியில் ப்ரீமியம் வந்து 748 ரூபா வரதால் உங்களுக்கு 2 லாட்டு எடுக்கிறதுக்கு எலிஜிபிள் காட்டுது. ஏற்கனவே இந்த இடத்துல எடுக்கும்போது ஒரு லாட்டு தான் டேலி ஆச்சு, ஒரு லாட்டு தான் வருது. இந்த விலைக்கு 800 900 ரூபா விலைக்கு எடுக்க போனோம்னா ஒரு லாட்டு தான் விழுது. இங்கே வந்தோம்னா 745 எடுக்கும்போது 2 லாட்டு எடுக்கலாம், 3727 ரூபா இதுன்னு வருது, ஸ்டாப் லாஸ்ன்னு வருது. அதை 2 லாட் போடும்போது மேக்ஸிமம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியுது, அவ்வளோதான் முடியுது. அதால் இருந்தாலும் பரவாயில்ல. இதில் ஒரு 7, அதில் ஒரு 4 4 5 கூட வரலாம், 11 12,000 வரலாம். விட்டு அதில் நமக்கு ஒரே டார்கெட்டு போதும்னு கரெக்டாக வந்துட வேண்டியதான். இந்த ஒரு ரேஞ்சே போதுன்ற மாதிரி இது வரைக்கும் வந்து இங்கே ஸ்டாப் லாஸ் டார்கெட்டு கொடுத்துரும். கொடுக்கும்போது 3 3 6,000 ரூபா வரும். அதோட எடுத்துக்கணும் விட்டுடலாம். அதாவது டே ட்ரேடில் ரைட்டிங் பொதுவாக 2-3 நாள் ஸ்விங் ட்ரேடு தான் ரைட்டிங் பண்ணுவாங்க வழக்கமாக. கேஷை நிறையா போட்டு நிறையா லாட்டை இறக்கி நிறையா டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. அதில் நம்ம டே ட்ரேடுன்றதால சிங்கிள் லாட்டு தான் டேலி ஆகுது, அதுக்கு டார்கெட்டு வருது, அதோட விட்டுறோம். கண்டினியூ பண்ணுறதுன்றது இப்படி தான் போகும். திருப்ப கவுண்டர் எடுத்து கொடுக்கலாம். இந்த ட்ரேடை உட்காந்துட்டாங்கன்னா இந்த ட்ரெண்டு சேஞ்ச் இந்தாண்ட வந்து முடிகிற வரையும் அப்படியே வெயிட் பண்ணுவாங்க. அதான் ஸ்விங் ட்ரேடுன்றது. அப்புறம் இங்கே என்ட்ரி பண்ணி இந்த இடத்த இங்கேருந்து விலை ஏற போகுதுன்றதால உடனே பிஇயில் ரைட் பண்ணலாம். இந்த இடத்துக்கு இங்கே ரைட்டிங் தான் நான் பண்ணுவேன், சியில் ரைட் பண்ணாலும் பியில் ரைட் பண்ணாலும் பண்ணுவேன்னு சொல்லும்போது இந்த இடம் வரையும் ஒரு டார்கெட்டு சிஇயில் எடுத்துட்டோம். அதாவது கால் ஆப்ஷனில் 2 டார்கெட்டு எடுத்துட்டோம். உடனே ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுது. ட்ரெண்டு சேஞ்ச் ஆகும்போது இங்கே ஆப்ஷன் இது ஃபியூச்சர் விண்டோவில் இங்கே பை காமிக்கும். பை காமிக்கும்போது இங்கே நமக்கு பிஇ விண்டோவில் செல் காமிக்கும்.
செல்லு காமிக்கும்போது இங்கேருந்து இறங்கி வரணும். இது வந்து பை ஆப்ஷனுக்கு ரெடி பண்ணியிருக்கு. இது பி பைக்காக இந்த விண்டோ ரெடி ஆகிருக்கு. இது மட்டும்தான் செய்கைக்காக இருக்குது. அப்போ இதில் பார்க்கும்போது நம்ம ஸ்டாப் லாஸு கால்குலேஷன் வேணும், லாட் சைஸ் கால்குலேஷன் வேணும். பார் வைஸ் என்ட்ரின்னும் போது பார் வந்து ஸ்டாப் லாஸ் ரேஞ்சுக்குள்ளே லிமிட் ஆகணும். அது இல்லாமல் ஃப்யூச்சர் விண்டோவில் செல்லு கிடைக்கணும். ஸ்ட்ரைக் ப்ரைஸை இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்க ஸ்ட்ரைக் ப்ரைஸை வைக்கணுன்றது ஃப்யூச்சர் விண்டோவில். ஃப்யூச்சரில் விலை ஏறிக்கிட்டு இருக்கும், அந்த ஆமாம் விலை இறங்கிக்கிட்டு இருக்கும். இறங்கிக்கிட்டு இருக்கும்போது 29லேருந்து 28,500க்கு இறக்கி வைக்கிறோம் ஸ்ட்ரைக் ப்ரைஸை. என்ட்ரி கொடுத்தா டார்கெட்டு வரும். இப்போ இதில் வந்து வேறு இதில் வந்து ஆல்ஃபா பீட்டா காமா தான் அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. இதில் எல்லாமே டேலி ஆகக்கூடியது தான். அதாவது மேஜராக இதில் ரெண்டு கிரிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன யூஸ் பண்ணலாம்னா, அந்த வாலட்டாலிட்டி அப்படின்றது வந்து எப்பயுமே ஒரு ட்ரெண்டு எக்ஸஸ் ஆகும்போது கூடுதலாக இருக்கும். அடுத்தது வந்து டீப் இன் தி மணி ஸ்ட்ரைக்கில் எக்ஸஸாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம எடுத்துருக்கிறது 28,500ன்றது கால் ஆப்ஷனில் பார்க்க போனோம்னா இந்தி மணியாக வரும். அதனால் 29,000 விலை தாண்டுக்கிட்ட நெருங்கும்போது இந்தி மணி ஆப்ஷன் வந்து நல்ல ப்ரைஸில் இருக்கும். அதாவது 900 ரூபா, 970, 950 ரூபா ரேஞ்சுக்கு விலை ஏறி நிற்கின்னா அது வந்து ப்ரைஸ் மட்டும் இல்லை, அதில் வால்டாலிட்டியும் சேர்ந்து தான் கொஞ்சம் கூடுதலாக விலை காமிக்கும். அந்த விலையில் செல் பண்ணும்போது தான் உடனே டைரெக்ஷன் திரும்பும்போது ஈஸியாக இறங்கும். அப்போ அந்த வால்டாலிட்டி டிஸ்போஸ் ஆகிடும். அதனாலேயே வேலை அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இறக்கி விட்டுடும். அடுத்து பொதுவாக காலையிலேயே இந்த ட்ரேடை எடுத்தோம்னா மணி இந்த இடம் வரும்போது ஒரு 12 1 மணி ஆகுதுன்னு வச்சுங்க. இந்த 4 மணி நேரத்துக்குன்னு ஒரு ஸ்டாப் லாஸ் ரிட்டர்ன் போகாத குணம் ஒன்று வந்துடும் டைம் டீக்காவில். இதே இந்த பார் ஏறணும்னு நினச்சா இது வரையும் ஏறலாம். ஃபியூச்சரை பார்த்தோம்னா இது வரையும் ஏறலாம். ஆனால் ஆப்ஷனில் ரைட்டிங்கில் பார்த்தோம்னா இது ஏற மாட்டேனும். அதான் இதுக்கு உண்டான குணம். இந்த ஸ்விங் வந்து இது வரையும் ஏறணும், ஏறாத இங்கேயே நிற்கிறது வந்து கண்ட்ரோல் ஆகுறதுன்னு அர்த்தம். அந்த ரைட்டிங்கில் அந்த ஃபேவரபுளான ஒரு கணக்கு. இதெல்லாம் ஸ்டாப் லாஸ் அடிக்கிற ஏரியா தான். இப்போ இதில் போட்டோம்னா இது ஸ்டாப் லாஸ் அடிச்சிடும். அதே ரைட்டிங்கில் வந்து இதுவும் கொஞ்சம் பொறுமையாக இருக்குன்றதான் ரூல்ஸ். ஃபஸ்ட்டு டாப்பை வந்து ஸ்டாப் லாஸ் செகண்ட் டாப்பை அடிக்காமல் பார்த்துக்கிறது வந்து ரைட்டிங்கில் தான். அதே பையிங்கில் பார்த்தோம்னா சும்மா இருக்கும்போதே போய் அடிக்கும், இது போய் அடிக்கும் ஸ்டாப் லாஸ், இது போய் அடிக்கும். அது மாதிரி சைடு வேஸாக இருந்ததுன்னா ரொம்ப தூரத்தில் வந்து படாக்குன்னு அடிச்சு விடும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வந்தால் கூட. அதனால் ஸ்டாப் லாஸ் மூவ்மெண்ட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரைட்டிங் செக்மெண்ட்டு தான். அதில் வந்து டைம் டிகேவும் வால்டாலிட்டியும் நம்ம என்ட்ரி பாயிண்ட்டில் கிடைக்கும். அது கையில் வாங்கிக்குவோம். ஒரு ஹையர் வால்டாலிட்டியையும் ஃபேவரபுளான டைம் டிகேவும் கையில் இருக்கும்போது டக்குன்னு அதை என்ட்ரி ஆகிடுவோம். அது பூரா உடனே லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். டைம் டிகே லாஸ் ஆகும், வால்டாலிட்டி வீக் ஆகும். அந்த நேரத்தில் நமக்கு ட்ரெண்டை நோக்கிய பயணம் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஸ்மூத்தாக இறங்கி கீழே வரும். ஆப்ஷனில் இறங்காது. ஆப்ஷனில் பை பண்ணும்போது சான்ஸ் அது கம்மியாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் ஏறும்போது கஷ்டமாக இருக்கும் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும். இறங்கும்போது வேகமாக இறங்கும். வேகமாக இறங்குறதுக்கு காரணம் வால்டாலிட்டியும் டைம் டிகேவும் தான். அதனால் கால் ஆப்ஷன் பையை விட கால் ஆப்ஷன் ரைட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தானது அப்படின்னு சொல்ல வரோம். ஓகே.